நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
இன்னல் ஹம்தலில்லாஹ் இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في كلام القديم والقرآن العظيم: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. உலகத்தின் முதல் ஆலயமாம் காபாவையும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உறைவிடமாம் மதீனத்து நபவியையும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய இவ் அமர்வின் தலைவர் அவர்களே, போற்றுதலுக்குரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, மிக கண்ணியத்துக்குரிய இறை இல்ல மதரசா பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குறிப்பாக பட்டம் பெறக்கூடிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையினால்
மாலை முதல் இந்த நிகழ்வு மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலகட்டத்திலே மார்க்க கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் நன்கு அறிந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைய கால சூழ்நிலை அவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது. முதல்ல மேலை நாடுகள் எல்லாம் வளர்ச்சி உச்சகட்டத்தில் இருந்தது. இந்திய திருநாடு போன்ற நாடுகள் எல்லாம் மிக பின்தங்கி இருந்து கொண்டிருந்தது. ஆனால் சமீப காலமாக மேலை நாட்டு கலாச்சாரம் எல்லாம் நமது நாட்டுக்கு வந்துவிட்டது. மேலை நாட்டில் என்னெல்லாம் கலாச்சாரங்கள் இருந்ததோ அத்துணை கலாச்சாரங்களும் நம்முடைய இந்தியாவிலே வந்துவிட்டது. அதன் காரணமாக ஆண்கள் என்பதில்ல பெண்கள் மிக மிக வழிகேட்டின் உச்சகட்டத்தில் ஆகிவிட்டார்கள்.
ஏனென்றால் அந்த நாட்டுடைய கலாச்சாரம், மேலை நாடுகளுடைய நடைமுறைகள், மேலே நாடுடைய பழக்க வழக்கங்கள், மேலே நாட்டுடைய செயல்பாடுகள், மேலே மேலை நாடுகளுடைய அந்த அருள் கருவிகள் எல்லாம் நமது இந்தியாவிலே நமது நாடுகளிலே வந்துவிட்ட காரணமாக அது வேண்டாம் என்று சொல்லவில்லை. அறிவின் உச்சக்கட்டம், அறிவு உயர்ந்து விட்டது, அறிவு அதிகமாகிவிட்ட காரணமாக அந்த நிகழ்வுகள் நமக்கு வந்துவிட்டால் கூட அந்த நடைமுறைகள் நம்ம வந்து விட்டது. எனவே வழிகேடக்கூடிய நிலைமை மிக மிக லேசாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களை விட பெண்கள் வழிகேட்டு உச்சக்கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், நடைமுறைகள் அவ்வாறாகிவிட்டன. அதோடு மட்டுமல்லாமல் பழக்க வழக்கங்கள், சுற்றுச்சூழல், நட்புகள், சேர்ந்து சொல்லல்கள் எல்லாம் அந்த நடைமுறையில் இருப்பதற்கானத்தால் நம்முடைய பெண்களும் கலாச்சாரத்தின் ஆகிவிட்டார்கள். அதற்கும் மேலாக தொலைக்காட்சி பெட்டியை வைத்துக் கொண்டால் அது எல்லா விதமான கலாச்சாரம் வந்துவிட்டது. எனவே நம்முடைய நடைமுறைகள் மாறிவிட்டது. எனவே இன்றைய காலகட்டத்தில் மார்க்க கல்வி என்பது ஆண்களை விட பெண்களுக்கு மிக மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுதானோ என்னமோ தெரியவில்லை. மரியாதைக்குரிய நமது நெல்லை மாவட்ட ஜமாத்துல் உலமா துணைத் தலைவரான ஹசரத் அலி ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், மதரசாக்கள் குறைந்து விட்டன, பெண்கள் மதரசாக்கள் அதிகமாகிவிட்டது. உண்மை நிலைவு அதுதான். ஆரம்ப காலத்தில் மதரசாக்கள் அதிகமாக இருந்தன. பெண்கள் மதரசா ஒரு ஊருக்கு ஒண்ணு, ஏன் தமிழகத்திலேயே இரண்டு மூன்று மதரசாக்கள் மட்டுமே பெண்கள் மதரசா இருந்தது. ஆனால் சமீப காலத்திலே ஒரு ஊர் அல்ல, ஒவ்வொரு தெருவிலும் மதரசா இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது. அந்த அளவுக்கு பெண்கள் மதரசா வர ஆரம்பித்தார். ஆம், ஆண்கள் மதரசா வருவது பெரிய விஷயம் அல்ல, பெண்கள் வருவது என்பது மிக கடினமான விஷயம். அவருடைய குடும்ப சூழ்நிலை, மனை, பிள்ளைகள், கணவர், அதோட மாமனார் மாமியார் குடும்பம், இதையெல்லாம் பார்த்துவிட்டு அதன் பிறகு நேரம் ஒதுக்கி மதரசாவுக்கு வருவது என்பது மிக மிக அரிதான விஷயம், மிக கடுமையான விஷயம். என்றால் அந்த பெண்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் மிக சந்தோஷப்பட வேண்டிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பெண்களை பார்த்தால், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்திலே நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பித்தார். நம்முடைய கலிமா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதுதான். முதலில் இல்லை என்ற வார்த்தையை கொண்டு நம்முடைய மார்க்கம் ஆரம்பிக்கிறது. அதன் பிறகுதான் இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர என்பதாக சொல்றது. வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, உலகத்தில் யாரும் வணங்கக்கூடாது. அதன் பிறகுதான் இல்லல்லா என்ற வார்த்தை, இல்லை என்று. இதே போலதான் கண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பித்தார்கள், லா ஹசத, பொறாமை என்பது படக்கூடாது சொன்னார். இன்று உலகத்திலே எங்கு பார்த்தாலும் சண்டைகள். உலக அளவிலே இந்திய திருநாள் மட்டுமல்ல, உலக அளவில் எங்கு பார்த்தாலும் சட்டாம்பிள்ளை வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலக வல்லரசு என்று சொல்லுகிறது, எல்லாரும் சேர்ந்து பட்டம் கொடுத்துட்டாங்க அமெரிக்கா உலக வல்லரசு என்பதாக. அந்த வல்லரசு செய்யக்கூடிய அநியாயங்களை எங்கும் நேரில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உலகத்தை ஆட்சி படைப்பு மட்டுமல்ல, உலகத்தில் அத்தனை நாடுகளும் என் காலடியில் இருக்க வேண்டும் என்று தங்கம் கட்டி கொண்டு செய்து கொண்டிருக்க ஒவ்வொரு நாளும். இதெல்லாம் எதனால் நடக்கிறது? பொறாமை, போட்டி, எல்லாம் என்னை விட யாரும் உயர்ந்து விடக்கூடாது, எல்லாம் எனக்கு கீழே இருக்க வேண்டும் என்ற ஒரு பொறாமையின் காரணமாக செய்து கொண்டிருக்கிறான். ஆம், இஸ்லாமிய மார்க்கம் இது மட்டுமல்ல, எங்கு சண்டை இருந்தாலும் சரி, எங்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது காரணம் பொறாமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
தலைகளை எதுக்கு போகணும்? மோடி அமித்ஷாவும் போகுங்க, எல்லாத்தையும் அடிமையாக்குறாங்க.
நான் வளராமல் அவன் வளர்ந்து கொண்டிருக்கிறானே, அவன் முன்னேறிக் கொண்டிருக்கிறானே, அவன் எப்படி முன்னேறலாம் என்று பொறாமை கொள்வது காரணமாகத்தான் சண்டை சச்சரவு ஏற்படுகிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஹஸத, பொறாமை கொள்ளாதீர்கள், யாரும் ஒருவருக்கு பொறாமை கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அதை தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், இல்லா ஃபி இஸ்னத்தைன், இரண்டு விஷயங்கள் மட்டும் பொறாமை கொள்ளலாம், பொறாமை கொள்ளக்கூடாது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இரண்டு விஷயத்தில் பொறாமை கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஒன்று, ஒருவருக்கு பொருள் கொடுத்தால் அல்லாஹ் தஆலா பொருளை அதிகமாக கொடுத்திருக்கின்றான். அந்த பொருளை தான் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் வீணான வழியில் செலவழிக்காமல் நல்ல வழியில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். எப்படி பொறாமை? அவன்கிட்ட இருக்குது அந்த மாதிரி எனக்கும் வரணும், அல்லது அவனுக்கு அழியணும், அப்படி அல்ல, எனக்கும் இறைவன் அவரை போட்டு கொடுப்பார், ஆனால் அவர் எவ்வளவு நல்வழியை செலவழிக்கிறாரோ அதே போன்று நானும் நல்வழியில் செலவழிப்பேன் என்று சொல்லி பொறாமை கொள்ளலாம் என்று சொன்னார். இரண்டாவதாக, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை கொடுத்தார் என்றால் அவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். எவ்வாறு அவருக்கு அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்திருக்கின்றான், அந்த கல்வியை கொண்டு அவர் நல்வழியிலே செலவழித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கும் இறைவன் கல்வியை கொடுத்தால் நானும் அது நல்வழியிலே மக்களை திருத்துவதிலும் பிள்ளைகளை திருத்துவதிலும் நல்வழியிலே செலவழிப்பேன் சொல்லி பொறாமை கொள்ளலாம் என்று சொன்னார் நபிகள். ஆம், அன்பிக்கிறவர்களே, இப்போ இந்த சித்தார்த்தை பார்த்துக் கொண்டா கூட மதினா பள்ளி பள்ளியை சுற்றி எத்தனை பெண்களுக்கு யோசித்து பாருங்கள். இப்போது ஐந்து பெண்கள் மட்டுமே பட்டம் பெறக்கூடியவர்களாக. இன்னும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இவர்களை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை கொடுத்து விட்டான், அவர்கள் ஓதி விட்டார்கள், அவர் நேராகி விட்டார்கள். என்னுடைய பிள்ளையும் நேரான வழி வர வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்களும் பொறாமை கொள்ள வேண்டும். பொறாமை கொள்வோமேனால் இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய நாடு மட்டுமல்ல, நம்முடைய வீடு திருந்தி விட்டால் நம்முடைய மார்க்கம் திருந்திடும். அல்லாஹ் தஆலா இதை போன்று எல்லா பிள்ளைகளும் எல்லா இடங்களிலும் இருக்கிற பிள்ளைகள் மார்க்க கல்வியின் பக்கம் ஈர்க்கப்பட்டு மார்க்க கல்வியை கற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லா பெண்களுக்கும் தர வேண்டும். யாரெல்லாம் இந்த மதரசாவுக்காக உதவி செய் உதவி செய்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா மேன்மேலும் பரக்கத்தை கொடுத்து இன்னும் அதிக அதிகமாக இந்த மதரசாவுடைய வேலையிலே ஈடுபட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பணம். அருமையானவர்களே, இன்று செல்வ கொழிப்பிலே மேலப்பாளையம் மாநகர் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நான் ஓதுகின்ற காலத்தில் உஸ்மானியா மதரசா, இன்று மேலப்பாளையத்திலே பெரிய மதரசா உஸ்மானியா மதரசா. இந்த மதரசா ஒரு காலத்தில் ஒரு தக்காவிலே, நான் ஓதும் போது தக்காவிலே இருந்தது. தக்கா தரி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு தர்காவிலே அந்த வளாகத்தில் தான் மதரசா. இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த மெயின் பஜாரிலே தறி ஓடிக்கொண்டு இருந்தது. அது கோர்ட்டிலே கேஸ் நடந்து கொண்டிருந்தது. அந்த மதரசாவை நடத்தக்கூடிய ஹுசேன் ஹாஜியார் இன்னொருவர், இரண்டு பேர்கள் தான் அந்த மதரசாவிற்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்களாக பையை தூக்கி கொண்டு இப்பொழுது மதீனத்தில் உள்ள மதரசாவுடைய செயலாளர் அவர் கையை கையிலே பையை தூக்கி கொண்டே சென்றார். நான் பார்க்கும் போது மேலப்பாளையத்தினுடைய அந்த ஹுசேன் மதர் ஹுசேன் அவருடைய நினைவும் கயத்தாரிலே கயத்தார் மதரசாவிலே தலைவராக இருந்த பீர் ராவுத்தர் என்று அந்த பீர் ராவுத்தர் ஒரு மஞ்ச பையை கையை தூக்கிட்டே அலைவார். இவர்களெல்லாம் அந்த மதரசாவிற்கு போதிய வருமானம் கிடையாது. அப்படி சூழ்நிலையில் ஒவ்வொருவராக சந்தித்து தன்னுடைய இந்த மதரசாவினுடைய நிலைமை, இந்த பள்ளிவாசலுடைய நிலைமைகளை எடுத்து சொல்லி இதற்காக வேண்டி ஏதாவது தாருங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில் இன்றைய செயலாளர் இருக்கிறாரே, இது போல காலங்காலமாக அவ்வப்போது ஒரு சில பேர்கள் இருந்ததுதான் இந்த உஸ்மானியா மதரசா மிகப்பெரிய ஒரு பில்டிங்கிலே ஒரே ஒரு அசரத்தை மட்டுமே தான் அந்த மதரசா நடந்தது. பட்டணா அலிமுசா என்று சொல்லப்படுகின்ற சாவுல மீது அசரத்து இப்ப சமதசத்துக்கெல்லாம் தெரியும். அந்த அசரத்தினுடைய மாணவர் இவருடைய அந்த அசரத்தினுடைய பையன் இவருடைய சமதசத்துடைய மதரசாவுடைய ஆசிரியராக இருக்கிறாங்க.
அப்ப அந்த அளவிற்கு அந்த மதரசா உருவாவதற்கு பெண்குலம் பெண்குலமாக இருக்கக்கூடிய இந்த தாய் குலம் ஒரு காரணமாக அமைந்தது. நாங்க எப்படி அமைஞ்சோம்? அப்ப பெண்கள் மதரசாவே அதிகம் கிடையாது, ஆண்கள் மதரசா தான் அதிகமா இருந்துச்சு. இப்ப ஆண்கள் மதரசா குறைஞ்சிட்டு பெண்கள் மதரசா கூடிட்டு, ஆண்கள்ல ஓதக்கூடியவங்க குறைஞ்சிட்டாங்க, பெண்கள் ஓதக்கூடியவங்க அதிகமாயிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த உஸ்மானியா மதரசாவிற்கு அந்த பெண்கள் தன்னுடைய வீட்டில இருந்து பிடியரிசி, பிடியரிசி என்றால் இப்ப நிறைய பெண்களுக்கு தெரியாது. அப்ப கடையில டெய்லி ஒரு கிலோ அரை கிலோ அப்படின்னு அரிசி வாங்கி தான் சோறு பொங்குவாங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ பையெல்லாம் வந்துட்டு, இந்த ஒரு கிலோ அரை கிலோ வாங்கக்கூடிய அந்த அரிசிய நான் வீட்டுல பொங்கும் போது ஒரு கை அரிசியை எடுத்து வைப்பாங்க. இது எடுத்து வச்சு சேரக்கூடிய அரிசியை மாசத்துக்கு ஒருக்க மதரசாவுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. இப்படி உதவி செய்துதான் அந்த உஸ்மானியா மதரசா நாடு கிராத்துல் குரானியா, இது ஹிப்சு மதரசா, அரபி மதரசாவும் ஹிப்சு மதரசாவும் ரெண்டு மதரசா நடந்தது. ஹிப்சு மதரசாவுடைய ஆசிரியர் தங்க ஆசா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு இந்த மதீனத்துல் உலூம் மதரசா நடைபெறக்கூடிய இந்த சுத்தமல்லி பகுதியில ஆண்களை விட பெண்கள் கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகமா வந்திருக்கீங்க. ஆண்கள்லாம் வெளியூருக்கு போயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க, அப்படி இருக்கலாம்.